மோடியின் கான்வே கார் மீது செருப்பு வீச்சு யார் வீசியது? யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே. பாரதிய ஜனதா கட்சியே இதன் பின்னணியில் இருக்கிறதா? யோகிக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? நம்பிக்கை வாக்கெடுப்பிற்கான அபாய எச்சரிக்கையா இது? வாங்க பார்க்கலாம்.
Modi Modi.
இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்போதுதான் நாம் வெளியிடுகின்ற செய்திகள், உண்மை செய்திகள் உங்களை வந்தடையும். இட்டு கட்டியது, அதீதமான பொய்கள் இதெல்லாம் நமக்கு கிடையாது. உண்மையை முடிந்த அளவு பேசுவோம், அதுதான் நம்முடைய இயல்பு. மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். அதாவது இந்த செருப்பு வீச்சுக்கு பின்னணியில் காங்கிரஸோ அல்லது அகிலேஷ் யாதவோ கிடையாது. ஏனென்றால் அவர்கள் வெற்றி பெற்று பாரதிய ஜனதா கட்சியை இரண்டாம் இடத்துக்கு தள்ளிவிட்டார்கள். ஆகவே அவர்கள் இதிலே ஈடுபட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வழக்கம் போல் இந்த பழியை இஸ்லாமியர்கள் மேல் தூக்கி போடுவார்கள். அதை நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சி மோடியின் ஆட்கள் செய்வார்கள், அது நடக்கும். ஆனால் உண்மையில் யார் வீசியிருப்பார்கள், எதற்கான எச்சரிக்கை, அபாய எச்சரிக்கை என்பது நாம் அலசி பார்க்க வேண்டும். யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை பொறுத்தவரையில் அவர் மக்கள் விரோதின்னு நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். புல்டோசரை வச்சு ஏழை எளிய மக்களுடைய, இஸ்லாமியர்களுடைய வீடுகளை இடித்து தள்ளினார். மிக கொடூரமாக நடந்து கொள்ளுகிறார், சிறுபான்மை மக்கள் மேல் கொடூரமாக நடந்து கொள்ளுகிறார் என்று பல முறை குற்றச்சாட்டு வைத்திருக்கிறோம். அவரை நாம் ஒருபோதும் ஆதரித்ததில்லை. ஆனால் அவருடைய இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா? ஒரு நேர்மையாளர். ஆமாம், பொய் சொல்ல மாட்டான், உண்மைதான் பேசுவான், அவனுக்கு பொய் பிடிக்காது. இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஹை கமாண்ட் நிச்சயம் இவிஎம் மிஷினில் மோசடி பண்ணித்தான் வெற்றி அடைந்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. நாடு முழுவதும் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதிலே பாரதிய ஜனதா கட்சியினருக்கு தெரியும், யோகிக்கும் அவர்களுக்கும் இடையே நடந்த ஒரு பிரச்சனை என்னவாக இருக்கும் என்றால், இவர்கள் யூபியில் கம்ப்ளீட்டாக ஸ்வீப் பண்ணுறதுக்காக இவிஎம் மோசடிக்கான எல்லா வேலையும் பண்ணியிருப்பாங்க ஹை கமாண்ட்லேருந்து. யோகி அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை.
நடக்கிற தேர்தல் உன்னுடைய ஆட்சிக்கான உரைகள், நீ எப்படி ஆட்சி பண்ணியிருக்கிறீங்கிறத மக்கள் தெளிவாக தீர்ப்பெழுதட்டும். அதன் பிறகு அதை நான் தெரிஞ்சுக்கிறோம்ல, அதன் பிறகு யோகி எப்படி ஆட்சி பண்ணியிருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். அது சட்டமன்ற தேர்தலில் இங்கே உன் பருப்பு வேகாது, என்ன இந்த இவிஎம் மோசடியெல்லாம் இங்கே வச்சுக்கிறாது அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டார். அதனால் தான் மோடி அங்கே தோக்கிறார். இதுதான் அவங்களுக்குள்ள வந்த ஃபைட். யோகிக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஹை கமாண்டுக்கும் வந்த ஃபைட் இதுதான். இப்போது உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, அதாவது அவங்களுக்கு நேர்மையா, இந்துத்துவாவுக்கு நேர்மையா, அவர்களுடைய மக்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அதான் இது பண்றான். என்ன தீர்ப்பு வருகிறதோ அதை ஏற்றுக்கொள்வோம் என்பது யோகி சார்ந்த ஆட்களுடைய முடிவு. ஆனால் எப்படியாவது என்ன ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணியாவது நாம் ஜெயிக்கணுங்கிறது ஹைகமாண்டினுடைய முடிவு. இது இரண்டு தரப்புக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் இப்போது வந்து வெடிச்சிருக்கு. ஆகவே நிச்சயம் இந்த செருப்பு வீச்சுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரியுதா? ஒருவேளை யோகி இருக்கலாம். யோகி இருப்பதற்கான 90% வாய்ப்பு இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, யூபியில் கிட்டத்தட்ட 70% தேர்வு, வேட்பாளர் தேர்வு என்பது அமித்ஷா முடிவு பண்ணது. யோகியை கலந்துக்கிறவே இல்லை. யோகியுடைய ஆட்களுக்கு அதிகமாக அவர்கள் வாய்ப்பு கொடுக்கவே இல்லை, யோகியுடைய ஆட்களுக்கு. அதனால்தான் யோகி அதில் இந்த தேர்தல் அவ்வளவாக அவர் ஆர்வம் காட்டவில்லை. தீர்ப்பு எழுதட்டும் மக்கள் அப்படின்னு அவர் நேர்மையாக இருந்துட்டார். மக்கள் எழுதிய தீர்ப்பை அவர் வரவேற்றிருக்கிறார். அதன் மூலம் அவர் மோடிக்கு சொல்ல விரும்புகிற செய்தி, இதன் பின்னணியிலே அவர் இருந்தால், இந்த செருப்பு வீச்சின் பின்னணியிலே யோகி ஆதித்யநாத் இருந்தால் அவர் சொல்ல விரும்புகிற செய்தி, தீர்ப்பை நேர்மையாக ஏற்றுக்க, ஏன் இவிஎம்ல மோசடி பண்ணி மறுபடியும் நீ பிரதமராகணுமா? இதன் மூலம் கட்சி அழியும். RSS உண்மையான இயக்கம் அல்ல, பொய்க்கும் மோசடிக்கும் பித்தலாட்டத்திற்கும் துணை போகின்ற இயக்கம் என்ற ஒரு கெட்ட பேரணி சம்பாதிச்சு கொடுத்துட்டு போற, அதன் பிறகு கட்சி அழிந்து விடும். ஆகவே அவரிடம் இருக்கிற எம்பிக்கள், யோகி ஆதித்யநாத்திடம் இருக்கிற எம்பிக்கள், அவர் சார்பான மற்ற மாநிலங்களில் இருக்கிற எம்பிக்கள், இவர்கள் எல்லாமே கூடி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. குஜராத்திகளுடைய ஆதிக்கம் தொடர்ந்தால் பொய்யும் பித்தலாட்டமும் மோசடியும் இவிஎம் மோசடியும் மிகப்பெரிய அளவிலே கட்சியை சீரழித்து விடுங்கிற ஒரு முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால் அவர்கள் இது ஒரு எச்சரிக்கை. 24ஆம் தேதி பாராளுமன்றம் கூடுகிறது. அதன் பிறகு அந்த வாரத்திலேயே நம்பிக்கை வாக்கெடுப்பை கோர வேண்டும் மோடி. அவங்க என்ன பாரதிய ஜனதா ஹைகமாண்டுக்கு சொல்றாங்கன்னா, நம்பிக்கை வாக்கெடுப்பை கோரும்போது பிரதமர் என்பவர் வேறு ஆளாக இருக்க வேண்டும்.
மோடியை பிரதமராக நிப்பாட்டி நீங்கள் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரினால் பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்களே, எங்கள் தரப்பு எம்பிக்களே உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதனுடைய அபாய எச்சரிக்கை, அதனுடைய ஒரு வெளிப்பாடு, ஒரு சிக்னல் தான் இந்த செருப்பு வீச்சு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் அதனுடைய பின்னணியில் இருந்தால். மற்றபடி இந்த செருப்பு வீச்சை வைத்து இஸ்லாமியர்கள் மேல் பழி போடுவதற்கு வழக்கம் போல் பாரதிய ஜனதா கட்சி நடவடிக்கை எடுக்கும், அவர்கள் முயற்சி செய்வார்கள். அதைத்தான் செய்ய சொல்லுவாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு இது ஒரு டூல். அவர்களுக்கு மோடி மேல் மோடியை இப்படி அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று நாடு முழுவதும் கொந்தளிக்க வேண்டும் என்று, கொந்தளிக்கல ஒன்றும் ஆகலை என்று அவர்களுடைய ஹைகமாண்ட் நினைக்கும். அப்படியும் இருக்கலாம். ஆனால் 100க்கு 90% யோகி இவிஎம்முக்கு எதிராக இருந்திருக்கிறார். மற்றவர்களுக்கு எப்படியோ, இஸ்லாமியர்களுக்கு எப்படியோ, பொதுமக்கள் எப்படியோ, அவர் நேர்மையாக இருந்திருக்கிறார். இந்த ஏவிஎம் மோசடிக்கு அவர் உடன்படவில்லை என்பது தேர்தல் முடிவுகளும் காட்டுகிறது. இவ்வளவு தூரம் பண்ணிட்டு டெல்லியில் பண்ணினதெல்லாம் தெரியல. டெல்லியில் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்பது தெரியும். எந்தெந்த மாநிலத்திலே எப்படியெல்லாம் வெற்றி பெற்றார்கள் என்பதையெல்லாம் தரவில் வச்சிருக்காங்க. வச்சுக்கிட்டு தான் யோகி இந்த வேலையை செய்கிறார். யோகிக்கு பின்பு மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்டே இருக்கு. ஆகவே இது அபாய எச்சரிக்கையா என்பதை, ஒரு அபாய எச்சரிக்கை தான் என்பதை நாம் வெளிப்படையாகவே சொல்லுகிறோம். யோகி இதற்கு பின்னணியிலே இருந்தார். ஆனால் இன்னொரு விஷயம், எந்த ஒரு பிரதமரும் இந்தியாவில் இப்படி அவமானப்பட்டதில்லை. இந்திரா காந்தி கூட பஞ்சாபியர்களுக்கு எதிரான நடந்த அந்த நீல நட்சத்திர நடவடிக்கையிலே அவர் கொல்லப்பட்டார், வீர மரணத்தை தழுவினார். பாதுகாவலர்களை சுட்டுக் கொன்றார்கள். சுட்டுக் கொள்ளுவது வீர மரணத்தை தழுவுவது என்பது வேறு, அவமானப்படுத்தப்படுவது என்பது வேறு. நேருவிலே இருந்து, நந்தாவிலே இருந்து, இடைக்கால பிரதமராக இருந்த நந்தாவிலிருந்து, நேருவிலிருந்து, லால் பகதூர் சாஸ்திரியிலே இருந்து, அதன் பிறகு வரிசையாக வந்த எத்தனையோ பிரதமர்கள், சரண் சிங்கிலே இருந்து, தேவிலால் குஜ்ரால், விபி சிங் என்று யாருமே இப்படி அவமானப்படுத்தப்படவில்லை. முதல் முறையாக மோடி செருப்பு வீச்சு வாங்கியிருக்கிறார். இது மிகவும் கவலைப்பட வேண்டிய விஷயம். பாரத பிரதமர் என்ன இருந்தாலும் ஒரு பாரத பிரதமர் அவமானப்படுத்தப்படுவதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதன் பின்னணியில் இருப்பதை நாம் சிந்திக்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.